மக்களே மாலை வணக்கம், தமிழுக்கும் வணக்கம், தமிழ்நாட்டுக்கு வணக்கம். PKL போட்டி நம்பர் 67 நொய்டாலிருந்து Bengal Warriors versus Telugu Titans. மக்களே, கமெண்ட்ரி பாக்ஸ் நான் உங்க TNR, என்னோட அன்பு அக்கா அபர்ணா ராஜ்குமார். அபர்ணா, என்ன செய்ய போறாங்க பெங்கால் அணிக்கு?
பெங்கால் அணி இன்னைக்கு கண்டிப்பா ஒரு பெரிய போராட்டத்தை கொடுப்பாங்க. ஏன்னா லேண்ட் ஆஃப் அப்ரைசிங் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு மேட்ல ஒரு அப்ரைசிங் கொடுப்பாங்க அப்படின்னு தோணுது.
இங்க விஜய் மாலிக் ஈஸி பாயிண்ட்டுங்க. வைபவ் கார்ஜே இவ்ளோ சாஃப்ட், சாரி மஞ்சித் இவ்ளோ ஈஸியான பாயிண்ட் கொடுத்துட்டீங்களே. நம்பர் 44 இந்த மேட்ச் தான் இறங்குனாரு மஞ்சித், வெளில போயிட்டார்.
இன்னைக்கு ஸ்டார் பெர்ஃபார்மரா இருக்கணும் அப்படின்னு அவர் மனசுல இருக்கும். ஏன்னா அந்த வின்னிங் மொமெண்டத்தை கொண்டு போகணும்னு தோணும். ஆனா இங்க என்னதான் நடந்திருக்கு, நல்லா ஒரு பாயிண்ட் வந்திருக்குங்க. பிரணய் ராணே.
இப்போ விஜய் மாலிக், இவர்தான் Telugu Titans உடைய தளபதி. பவன் இல்லாத நேரத்துல அருமையா டீமை லீட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்க இன்னொரு பாயிண்ட், சாஃப்ட் பாயிண்ட், அது பத்தல அவருக்கு. ஹேம்ராஜ் நம்பர் 77 அவர் அவுட், ரைட் கார்னர்.
ஒரு நல்ல சாலிடான ஒரு ஹோல்டு கூட கிடைக்கலங்க. ஒரு போனஸ் +1. இந்த போனஸ் பாயிண்ட்ஸ் ரொம்ப முக்கியம்.
மக்களே, மணீந்தர் கிடையாது, நிதேஷ் கிடையாது. டுப்கி போட பார்த்தாரு, ஆனால் செயின்ல மாட்டிட்டாரே விஸ்வாஸ்.
அந்த டுப்கில தப்பிக்கிற மாதிரி இருந்ததுங்க. ஆனா சங்கர் கடாய் வந்து கொஞ்சம் முன்பக்கத்துல இருந்து மடக்கி இருக்காரு சப்போர்ட்டோட. 2 லேயர் டிஃபென்ஸ் அங்க.
இப்ப டூவா டை, சுஷில் காம்ரேக்கரை பத்தி பேசிட்டு இருக்கும்போது டூவா டை ஃபார் மஞ்சித். நேத்துக்கு யூ மும்பாக்கு எதிராக ரெண்டு அற்புதமான ரைட்ஸ் பண்ணாரு. இந்த முறை டூவா டைல மாட்டிருக்காரு. வைபவ் கார்ஜே ரைட் கவர் நச்சுன்னு புடிச்சாரு. மஞ்சித் கான்.
அலசி பாக்குறாருங்க. கடைசி 10 செகண்டுக்கு வந்தாச்சு. எதையாவது ஒண்ணு செஞ்சு ஆகணும். ரிஸ்க் எடுக்கணும். தப்பிச்சுட்டாரா? ஆல்மோஸ்ட். அடடடடட, மடக்கி இருக்காங்க. Telugu Titans-ஓட டிஃபென்ஸ் தெரியா இருந்திருக்காங்க. இப்போ
சங்கர் கடாய் மேல காலை வச்சு எம்பலான்னு பார்த்தாரு. பாருங்க, அந்த பக்கத்துல இருந்து விஜய் மாலிக் அமுக்குனது அவர்தான் கடைசியில. இங்க விஜய் மாலிக், அங்க ஃபசல் செல்ஃப் அவுட்.
ஆமாங்க, விஜய் அங்க போய் நல்ல ஒரு அட்டெம்ப்ட் பண்ணாரு. அதுல ஒரு சலசலப்புல செல்ஃப் அவுட் ஆயிருக்கு. ஆனா இப்போ பாயிண்ட் எடுத்துட்டு போயிருக்காரு.
ஆஹா, ஏங்க போனஸ் +2, அதுக்கப்புறம் செல்ஃப் அவுட் 1.
டீம் எடுத்ததே 5 ரைட் பாயிண்ட் தான். அத்தனையே எடுத்தது விஜய் மாலிக் அப்படிங்கிறப்போ ஒரு பெரிய கதையை சொல்லுது அந்த ஒரு ஸ்டார்ட் மட்டுமே.
எக்ஸாக்ட்லிங்க, டீம் எடுத்தது ஃபுல்லா அவர்தான். அருமையான பேக் ஹோல்டுங்க. அங்கித் வந்து லெஃப்ட் கார்னர்ல இருந்து சூப்பரா புடிச்சு நிதின் தன்கரை வெளில அமைச்சிருக்காரு. Bengal Warriors looking down the barrel, விரட்டி பார்க்கிறாரு. அந்த டீமை ரைடிங்ல வழி நடத்த வேண்டிய பொறுப்பு இந்த இளம் வீரருக்கு. போனஸ் இல்ல, இந்த முறை அழகா புடிச்சிருக்காரு அங்கித். போன முறை செல்ஃப் அவுட் ஆனாரு, இந்த முறை லீகலா புடிச்சிருக்காருங்க.
செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தம் அப்படிங்கிற மாதிரி அங்கித் சாலிடான ஒரு ஆங்கிள் ஹோல்டு புடிச்சு, இன்ஃபேக்ட் தை ஹோல்டு புடிச்சு திருப்பி விட்டுருக்காரு. சப்போர்ட் கிடைச்சிருக்கு.
திருப்பி செல்ஃப் அவுட்டா இல்லையே, கிக் இருக்கே சொல்லிக்கிட்டு இருந்தோம், தப்பிச்சு போயிட்டாருங்க. 2 + 2 4.
முதல் ஆல் அவுட்ட பார்த்துட்டோம். விஜய் மாலிக் வந்து கொஞ்சம் அங்க இங்க அப்படி காட்டாருங்க. அங்கே அந்த கிக்கு முதல்ல கிக்கு நடத்தினப்பவே டச் இருந்தது. ஃபசல் வந்து நிறுத்த பார்த்தாரு, அங்கேயும் டச் பாயிண்ட் எடுத்துட்டு திரும்ப போயிருக்காரு எஸ்கேப் பண்ணி. டிஎன்ஆர் அங்க கிக்கு நடந்தப்ப, ஆனா இங்க டுவாடைல மாட்டிருக்காருங்க விஸ்வாஸ்.
முதல்ல ஆல் அவுட்னு சொன்னார் நடுவர், அதுக்கப்புறம் கிக்கு படலன்னு சொல்லிட்டு தான் உள்ள வந்தாரு. போனஸ் மட்டும் கிடைச்சிருக்குது, ஆல் அவுட்டை தவிர்க்க இயலவில்லை. சோ Telugu Titans unstoppable.
எல்லாமே சரியா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதன் பலனை தான் வந்து ரசிக்கிறாங்க இப்போ Telugu Titans.
குரூஷியல் மூமெண்ட்ஸ்ல சிறப்பா பெர்ஃபார்ம் பண்ணது விஜய் மாலிக். அவுட் ஆயிருக்காரா? இல்லைங்க, பயப்படுறாங்க. புடிச்சா கூட சப்போர்ட்டுக்கு யாரும் வர மாட்டேங்கிறாங்களே, என்ன பண்ணுவாரு மஞ்சித்?
மஞ்சித் கொஞ்சம் அட்வான்ஸ்டா டேக்கிள் செய்ய முயன்றார்.
Vijay Malik இந்த ஒரு ரேட்டை சூப்பர் 10 கம்ப்ளீட் பண்ணி 10 ரேட்ல 9 பாயிண்ட், இதுவரையும் அவுட் ஆகல. அண்ட் ஈஸியா சர்வ சாதாரணமா அந்த சூப்பர் 10 தொட்டிருக்காரு. பெங்கால் வாரியர்ஸோட டிஃபென்ஸை உடைச்சிருக்காரு.
அண்ட் உள்ள ரெய்டுக்காக வந்திருக்கிறது பிரணய் ராணே. ஹைலைன் கொஞ்சம் ஆடிட்டு இருக்காங்க. அந்த சி ஃபார்மேஷன் ரொம்ப டைட்டா வச்சிட்டு இருக்காங்க. அதன் காரணமாகத்தான் தொட்டிருக்காங்க. சாகரை தொட்டு வெளியில அனுப்பிச்சிருக்காங்க. சாகர் மூன்றாவது முறை வெளியில போறாருங்க. கொஞ்சம் நிறைய தவறுகள் இன்னைக்கு சாகர் பக்கத்துல இருந்து.
பெங்கால் வாரியர்ஸோட ரேட் டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஜாம்பவான் இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டு தான் பார்க்கிறோம். பெங்கால் வாரியர்ஸ் இங்க டிஃபென்ஸ்ல மற்றும் ஒரு பாயிண்ட். இது மிக முக்கியமான point. Manjeet secondary raider Telugu Titans பெஞ்சில்.
மஞ்சித் தேடி போய் செயின் டேக்கிள் நேர நடுவுலயே மாட்டிருக்காரு. எந்த ஒரு ஓப்பனிங்கும் அவருக்கு எஸ்கேப் பண்றதுக்கு விடாம நடுவுல போய் மாட்டிருக்காருங்க நிதின் மற்றும் ஹேம்ராஜ் கையில.
தன்கர் நல்ல ஃபார்ம்ல தான் இருக்காரு. பட் பாயிண்ட்ஸ் தேவை. 2 முறை டூ ஆர் அவுட் ஆயிருக்காங்க. இது மூணாவது முறை தெலுங்கு டைட்டன்ஸோட டிஃபென்ஸ் கைதா ஓங்கி இருக்கு. நிதின் தன்கர் மற்றும் ஒரு முறை பெஞ்சில் மூணாவது முறை அவுட் ஆகிறார் இந்த மேட்ச்ல.
இந்த முறை சாகரும் அஜித் பவாரும் எந்த ஒரு மிஸ்டேக்கும் செய்யல. ரெண்டு பேருமே ஒரே நேரத்துல வந்து பிடிச்ச மாதிரி இருக்கு.
ஆஷிஷ் நர்வால் அவர் ஒரு பாயிண்ட் எடுக்கிறாருன்னா இந்த ஆட்டத்தோட முதல் பாயிண்ட் எடுக்கிற மாதிரி. 2 முறை தான் டூ ஆர் டை சந்திச்சிருக்காங்க இந்த மேட்ச்ல Telugu Titans. அதுல ஒரு வாட்டி சக்சஸ், ஒரு வாட்டி ஃபெயிலியர்.
ஜம்ப் பண்ணி போக நினைச்சிருந்தாலும் என்ன டாங்கிள் பாருங்க ஹேம்ராஜ். இந்த ஆட்டத்துல பல தவறுகள் அவர்கிட்ட இருந்தும் பார்த்திருந்திருக்கலாம். பட் இம்முறை ஒரு கட்டிப்புடி வைத்தியம் தான் போட்டிருக்காரு. And 8 wins in total Telugu Titans இந்த சீசன்ல 8வது வெற்றியை பதிவு செய்வாங்க இந்த மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா. இதுக்கு முன்னாடி நடக்காத ஒரு விஷயம் இம்முறை நடத்தி காட்டுவாங்களா? என்ன நினைக்கிறீங்க அப்புறம்?
கண்டிப்பா நடத்தறதுக்கான அத்தனை அறிகுறியும் இருக்குங்க. எட்டாத கனவா இருந்தது, இப்போ எட்டி பிடிக்கிற அளவுல இருக்குங்க. பியூட்டிஃபுல்லான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் அது பேச பேச பிரணய் ராணே பியூட்டிஃபுல்லா எஸ்கேப் ஆகி போயிருக்காருங்க.
4 பேர் தான் களத்துல. போனஸ் கிடையாது. குவிக் பாயிண்ட்ஸ் எடுக்கணும், டச் பாயிண்ட்ஸ் எடுக்க ட்ரை பண்ணணும். அண்ட் அங்க டச் நிகழ்ந்திருக்கா? எஸ், டச் நிகழ்ந்திருக்கு.
பிரணய் ராணே அழகா வருடி இருக்காருங்க. அந்த ஜெர்சியை வருடிட்டு பாயிண்டோட திரும்ப வந்திருக்காரு.
டூவாடை உள்ள வந்திருக்கிறது Vijay Malik. சூப்பர் 10 எடுத்தாச்சு. ஆனா இங்க பிரஷர் என்னதான் கம்ஃபர்டபுளான ஒரு சிச்சுவேஷன்ல இருந்தாலும் டூவாடை பிரஷர் தான். Vijay Malik பெஞ்சில் பெங்கால் வாரியர்ஸ் டிஃபென்ஸுக்கு மற்றும் ஒரு பாயிண்ட்.
அட்டாக் பின்பக்கத்துல இருந்து வந்திருக்குங்க. ஹேம்ராஜ் மற்றும் மற்றொரு வீரர் அங்க பாஞ்சி புடிச்சிருக்காரு. சூப்பர் டாக்கிள்கான ஒரு வாய்ப்பு.
பாயிண்ட் எடுத்தே ஆகிறன்ற கட்டாயம் இல்ல. சோ எம்டி ரேடு போடலாம். எஸ், சூப்பர் டாக்கிள் சிச்சுவேஷன்ல Telugu Titans கெத்தா காட்டியிருக்காங்க. நாங்க ஆல் அவுட் ஆக மாட்டோம் அப்படின்ற வெறி அந்த டாக்கிள்ல தெரிஞ்சது. ராஃப் சூப்பர் டாக்கிள் நிகழ்ந்தது மட்டும் இல்லாமல் 2 புள்ளிகள். அண்ட் அதை விட முக்கியமாக ஆல் அவுட்டை தவிர்த்திருக்காங்க Telugu Titans அணி.
சுஷில் காம்ரேக்கர் இங்க ஒரு சலசலப்பு உருவாக்கி பாயிண்ட் எடுப்பாரான்னு பார்க்கலாம்.
குறைவான டிஃபெண்டர்ஸ் இருக்கும்போது அவரோட ஃபுட் ஒர்க் எப்பவுமே எஃபெக்டிவா இருந்திருக்கு. அந்த எஃபெக்டிவ்னஸ் இங்க காட்டியிருக்காரு. போன முறை ஆல் அவுட்டை தவிர்த்த Telugu Titans அணி இம்முறை அதை திரும்ப செய்வாங்களான்றதான் பார்க்கணும். டிஃபென்ஸ் ரீக்ரூப் ஆகிறதுக்குள்ளேயே உள்ள போய் ஒரு ரேடு போட்டு வந்திருக்காரு. இது நல்ல கம்பேக். லாஸ்ட் 10 மினிட்ஸ் பெங்கால் வாரியர்ஸோட கை தான் ஓங்கி இருக்கு. இன்ஃபேக்ட் லாஸ்ட் 5 மினிட்ஸ் களத்துல டாமினேட் பண்ணிருக்காங்க அண்ட் ஆல் அவுட் டீம் நிகழ்த்தியிருக்காங்க. இது ஒரு சூப்பர்பான கம்பேக்.
ஆல்மோஸ்ட் ஒன் சைடா முடிஞ்சிரும் பாக்குறப்போ ஒரு ஆல் அவுட் நிகழ்த்தி இருக்காங்க பெங்கால் வாரியர்ஸ். செம்மையான ஒரு கம்பேக் கொடுத்திருக்காங்க. இந்த போட்டி எந்த பக்கமும் சாயறதுக்கான ஒரு நேரம் வந்தாச்சுங்க.
ரொம்ப சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கு. Telugu Titans அணி 27, பெங்கால் வாரியர்ஸ் 23.
Vijay Malik மற்றும் ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு போறாருங்க. ஹேம்ராஜ் தான் அங்க ஒரு மிஸ்டேக் பண்ணிருக்காரு. அவசரப்பட்டு டாக்கிள் செய்ய போய் அவர் பாருங்க டைமை சாப்பிடுறேன், நான் இங்கதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டமா இருக்கு.
இன்டெலிஜென்டான விஷயம். ஒரு பாயிண்ட் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே நீங்க திரும்ப போக வேணாம். ஏன்னா லீட்ல இருக்கிறது Telugu Titans. போனஸ்க்கான வாய்ப்பு இருக்கிற குயிக் போனஸ், அதுதான் குயிக் பாயிண்ட்ஸ். பிரணய் ராணே அதுக்கான முயற்சி. போனஸ் போட்டு ஒரு டச்சையும் ட்ரை பண்றாரு. இன்னைக்கு Telugu Titans இந்த மேட்ச் ஜெயிக்கிறாங்கன்னா முதல் ஆட்டத்து முதல் இடத்துக்கு போயிருவாங்க. இங்க சூப்பர்பான டிஃபென்ஸ், அருமையான எக்ஸிகியூஷன். பிரணய் ராணேயோட வேகத்தை நிப்பாட்டி இருக்காங்க தெலுங்கோட டிஃபென்ஸ்.
சரியான நேரத்துல கை கூடி வருது. சாகர் செத்பாலோட டைமிங், டபுள் தை ஹோல்ட போட்டு உட்கார வச்சாரு. கூடவே அங்கித் பின்பக்கத்துல இருந்து வந்து பிளாக் பண்ணி போட்டிருக்காரு. சோ மற்றும் பல லேயர்ஸ்ல டிஃபென்ஸ் வந்திருக்கு.
இப்போ வந்து பெங்கால் வாரியர்ஸ்னால செய்ய முடியறது மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுக்க ட்ரை பண்ணணும். அதுக்கு சுஷில் காப்ரேக்கர் வரணும். வந்திருக்காரு. எல்லாருமே சேர்ந்து டேக்கிள் பண்ணிருக்காங்க. சங்கர் கடா இனிஷியேட் பண்ண டேக்கிள்ல ஒரு அருமையான சப்போர்ட்டும் கிடைச்சிருக்கு. சுஷில் காப்ரேக்கர் இந்த தருணத்துல நம்பிக்கை நட்சத்திரமான சுஷீல பெஞ்சுக்கு அனுப்பியிருக்காங்க தெலுங்கோட டிஃபென்ஸ்.
சங்கர் கடாய் ஏற்கனவே 3 டாக்கிள் பாயிண்ட் எடுத்தாச்சுங்க. சுஷீல போட்டு டபுள் ஆங்கிள் ஹோல்டு கூடவே சப்போர்ட் கிடைச்சிருக்கு.
தொடர்ந்து 2 ரேட் எம்டியா முடிஞ்சதன் காரணமாக இது பாயிண்ட் எடுத்தே ஆகணும்ன்ற கட்டாயம். டூ ஆடையில பெருசா ஷைன் பண்ணல இன்னைக்கு Telugu Titans. 3 முறை அவுட் இருக்காங்க. ஆனா இம்முறை பாயிண்ட் எடுத்திருக்காங்க. கோவப்படுறாங்க, எதுக்கு அவசரப்பட்டு டாக்கிளுக்கு போன, இன் பொசிஷன்ல இருந்தும் அந்த டாக்கிள் இருந்தும் தப்பிக்க முடியல. ஏன்னா அந்த இடத்துல அவுட் ஆனதுனால சுஷில் காப்ரேக்கர் வர முடியாது. அவர் மேலேயும் அவர்கிட்டயும் அந்த வருத்தம் நம்ம பார்த்தோம். இன் பொசிஷன்ல இருந்தும் அந்த டாக்கிள் ஈஸியா தப்பிச்சுட்டு போற ஆஷிஷ் நர்வால். இந்த மேட்ச்ல அவர் எடுக்கிற முதல் பாயிண்ட்.
விஜய் மாலிக் மேட்ல இருக்கணும், அதனால அவரை சாக்ரிஃபைஸ் பண்றதுக்கு ரெடியா இல்ல அணி. அண்ட் இங்க ஒரு டச் பாயிண்ட் நடந்திருக்கா, வேகமா போயிருக்காரு. ஒரு பாயிண்ட் டச் பாயிண்ட் எடுத்துட்டு வந்திருக்காரு பிரணய் ராணே.
30 செகண்ட் பாக்கி இருக்கு. இப்போ இருக்கிற நேரம் எல்லாமே சாப்பிடலாம். ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு ரேடு தான் வரும். கடந்த 5 நிமிடங்களாக என்னதான் அதிகமான புள்ளிகள் பெங்கால் வாரியர்ஸ் எடுத்திருந்தாலும் too little too late. Still ஒரு 4 பாயிண்ட் டெபிசிட் இருக்கு. முடிஞ்சிருச்சுங்க. 3வது வெற்றியை பெற்று டாப் ஆஃப் the table வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அற்புதமாக எடுத்திருக்காங்க. ரேடர் சேஃப் ஆஷிஷ் நர்வால் அந்த இடத்துல சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரு. இந்த இடத்துல உள்ள போய் நேரத்தை சாப்பிட்டு அவுட் ஆனாலும் 2 பாயிண்ட் வித்தியாசத்துல ஜெயிச்சிடலாமே.
டூ ஆர் டை ரேட் கொஞ்சம் டைம் ஒழுங்கா விளையாடி இருந்தா அந்த டூ ஆர் டை ரேடே தவிர்த்திருக்கலாம்னு தோணுது. சங்கர் கடாய் கொஞ்சம் சீக்கிரமாவே பாயிண்ட்டை விட்டு கொடுத்துட்டாரு. அதே மாதிரி ஆஷிஷ் நர்வாலும் விட்டு கொடுத்தாரு பாயிண்ட். பட் இங்க ஒரு டூ ஆர் டை வர்றதுக்கான தேவையே இருந்திருக்காது விஷ்ணு.
பட் அவங்களுக்கு வந்து பெருசா அதை பத்தி யோசிக்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் 2 பாயிண்ட்ல ஜெயிச்சிட்டா அவ்வளவுதான், முடிச்சிட்டாங்க. சும்மா போய் ட்ரை பண்ணலாம்னு போனாரு விஜய் மாலிக். அந்த இடத்துல அவுட் ஆயிருந்தாலும் 2 புள்ளிகள் வித்தியாசத்துல Telugu Titans ஆட்டத்தை ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் டேபிள் டாப்பர்ஸ் ஆத்துகிறாங்க. நம்பர் 1ல இப்பொழுதைக்கு குதிக்க போறாங்க Telugu Titans அணி. என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸ்! 8வது வெற்றியை பறிச்செடுத்திருக்காங்க Telugu Titans அணி.